அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போது ஒரு வித்தியாசமாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எப்படி ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு பார்க்குறோமோ அதே மாதிரி 2ஆம் இடத்துக்கு, 3ஆம் இடத்துக்கு, 4ஆம் இடத்துக்கு இப்படி 12 இடம் வரை அந்தந்த இடத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் எந்த இடமாக வருகிறார். அவர் அங்கே தான் இருப்பார். ஆனால் உங்களுடைய ராசியிலிருந்து 12 கட்டத்துக்கும் எங்கே இருக்க போகிறார், என்ன பலன் தருவார் அப்படிங்கிறத இப்போது தெளிவாக பார்த்துடலாங்க. இப்போ உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்காரு. இப்போது இதில் காடு தோட்டம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பில் அவர் இருக்கார். நீங்கள் அதுக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா சிறப்பாக வாங்கிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துக்கு 4ல் இதுவுமே இடம், சொத்து, சுகம், வண்டி, வாகனம் இதெல்லாம் ஆடு மாடு இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த 2ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த 3ஆம் இடம் பார்த்திங்கன்னா முயற்சி ஸ்தானம். இந்த 3ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல இப்படி இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சிறப்பாக பலிதமாகக்கூடிய இடத்துல இந்த செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. 4ஆம் இடத்துக்கு பார்த்திங்கன்னா 2ல், 4ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால இடம் வாங்குறதுக்கு பணம் செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, கடன் படக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்கும். இதை அடுத்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் பயணம் செய்கிறார். 7ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலும், 8ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்திலும், 9ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்திலும், அது 10ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்திலும், 11ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்திலும், 12ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்திலும். இவருடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா முதல் பார்வை 4வது பார்வையாக உங்கள் ஜென்மராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. இரண்டாவது பார்வை, அதாவது இரண்டாவது பார்வை 7வது பார்வையாக உங்கள் ஜென்மராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. மூன்றாவது பார்வை 8வது பார்வை உங்கள் ஜென்மராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்படியெல்லாம் பார்க்குறதுக்கு நாம் எப்படி பலன் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி உடைய ரெண்டையும் இணைத்து பார்க்கும்போது உண்மையான பலனை உறுதியாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போது ஒரு வித்தியாசமாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எப்படி ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு பார்க்குறோமோ அதே மாதிரி 2ஆம் இடத்துக்கு, 3ஆம் இடத்துக்கு, 4ஆம் இடத்துக்கு இப்படி 12 இடம் வரை அந்தந்த இடத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் எந்த இடமாக வருகிறார். அவர் அங்கே தான் இருப்பார். ஆனால் உங்களுடைய ராசியிலிருந்து 12 கட்டத்துக்கும் எங்கே இருக்க போகிறார், என்ன பலன் தருவார் அப்படிங்கிறத இப்போது தெளிவாக பார்த்துடலாங்க. இப்போ உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்காரு. இப்போது இதில் காடு தோட்டம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பில் அவர் இருக்கார்.
நீங்கள் அதுக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா சிறப்பாக வாங்கிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துக்கு 4ல் இதுவுமே இடம், சொத்து, சுகம், வண்டி, வாகனம் இதெல்லாம் ஆடு மாடு இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த 2ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த 3ஆம் இடம் பார்த்திங்கன்னா முயற்சி ஸ்தானம். இந்த 3ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல இப்படி இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சிறப்பாக பலிதமாகக்கூடிய இடத்துல இந்த செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. 4ஆம் இடத்துக்கு பார்த்திங்கன்னா 2ல், 4ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால இடம் வாங்குறதுக்கு பணம் செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, கடன் படக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்கும். இதை அடுத்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் பயணம் செய்கிறார். 7ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலும், 8ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்திலும், 9ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்திலும், அது 10ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்திலும், 11ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்திலும், 12ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்திலும். இவருடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா முதல் பார்வை 4வது பார்வையாக உங்கள் ஜென்மராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. இரண்டாவது பார்வை, அதாவது இரண்டாவது பார்வை 7வது பார்வையாக உங்கள் ஜென்மராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. மூன்றாவது பார்வை 8வது பார்வை உங்கள் ஜென்மராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்படியெல்லாம் பார்க்குறதுக்கு நாம் எப்படி பலன் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த செவ்வாயினுடைய பயிற்சி உடைய ரெண்டையும் இணைத்து பார்க்கும்போது உண்மையான பலனை உறுதியாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.